உயர்வுக்கு பின்னால் வீண் பழி சுமத்தப்பட்டு சிறையில் தண்டனை அனுபவித்த யோசேப்பு ஒரு நாள் எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். இந்த உயர்வுக்கு பின்னால் அவர் தேவனுக்கு பயப்படுகிறவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. பார்வோனுக்கு தப்பியோடி மீதியானில் தங்கியிருந்த மோசே ஒரு நாள் பல லட்சங்களை வழிநடத்தும் தலைவனாக ஏற்படுத்தப்பட்டார். இந்த உயர்வுக்கு பின்னால் அவர் ஜனங்களுக்காக திறப்பில் நிற்கிறவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. மோசேக்கு பணிவிடைக்காரனாயிருந்த யோசுவா ஒரு நாள் கானானை பங்கிடுகிறவனாக மேன்மைப்படுத்தப்பட்டார். இந்த உயர்வுக்குப் பின்னால் அவர் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. தனித்து விடப்பட்டு தகப்பனின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது ஒரு நாள் சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இந்த உயர்வுக்குப் பின்னால் அவர் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. 12 ஏர் பூட்டி உழுது கொண்டிருந்த எலிசா ஒரு நாள் எலியாவின் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக வைக்கப்பட்டார். இந்த உயர்வுக்குப் பின்னால் அவர் தலைவனுக்கு தாழ்மையாய் அடங்கியிருக்கிறவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. சூசான் நகரத்தின் அரமனை முற்றத்திலிருந்த மொர்தெகாய் ஒரு நாள் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அமர்த்தப்பட்டார். இந்த உயர்வுக்குப் பின்னால் அவர் இருந்த பொறுப்பில் உண்மையாயிருப்பவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. எல்லாவற்றையும் இழந்து தனித்தவனாய் தவித்த யோபு ஒரு நாள் திரும்ப எல்லாவற்றையும் இரண்டத்தனையாய் பெற்றுக்கொண்டார். இந்த உயர்வுக்குப் பின்னால் அவர் எல்லாவற்றிற்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. எருசலேமிருந்து சிறைப்பட்டுப் போன தானியேல் ஒரு நாள் பாபிலோனில் பிரதானிகள் தேசாதிபதிகளுக்கும் மேலான ஸ்தானத்தில் உயர்த்தப்பட்டார். இந்த உயர்வுக்கு பின்னால் அவர் போஜனத்தால் தீட்டுப்படாதவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுரு ஒரு நாள் தலைமை அப்போஸ்தலனாக கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டார். இந்த உயர்வுக்குப் பின்னால் அவர் எதையும் யோசிக்காமல் இயேசுவுக்கு பின் செல்பவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. கிறிஸ்துவின் சீஷரை கலங்க பண்ணிக் கொண்டிருந்த பவுல் ஒரு நாள் தேவனுக்காக ஏராளமான சீஷரை எழுப்புகிறவனாக பயன்படுத்தப்பட்டார். இந்த உயர்வுக்குப் பின்னால் அவர் இயேசுவுக்காக எதையும் இழக்க தயங்காதவர் என்பதும் ஒரு காரணமாயிருந்தது. நாமும் கர்த்தரிடத்தில் இருந்து உயர்வுகளை பெற வேண்டுமானால் இவர்களைப் போல சில தியாகங்களை செய்ய தயங்காமல் முன்வர வேண்டியது அவசியம். Revival Robert.